ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்னைக்கு Bharat Electronics Limited அங்கேருந்து தான் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட மேஜர் ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடற்படை மற்றும் இராணுவத்துக்கு தேவையான ஏவுகணைகளை தயாரிக்கிற நிறுவனம் தாங்க இந்த Bharat Electronics Limited. இது ஒரு மத்திய அரசாங்க நிறுவனம். இது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்கே இயங்கிட்டு வர நிறுவனம் தான் இந்த Bharat Electronics Limited. அங்கேருந்து அப்ரண்டிஸ்ஷிப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ரண்டிஸ்ஷிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து நாங்கள் ட்ரெயினி இன்ஜினியராக வந்து ரெக்யர்மெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அப்ரண்டிஸ்ஷிப்புக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பார்க்க தேவையில்ல, உங்கள் ஃப்யூச்சருக்கு ஒரு வாய்ப்பா அப்படின்னு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Graduate Apprenticeship, Diploma Apprenticeship மற்றும் பிகாம், பிபிஏ, பிபிஎம் படித்தவங்களும் இந்த அப்ரண்டிஸ்ஷிப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு 1 இயர் ட்ரைனிங் இருக்கும். மந்த்லி ஸ்டைஃபண்டாக 17,500 ரூபா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் வைஸாக வேகன்சிஸை வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 64 வேகன்சிஸ் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு. அடுத்தது டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப்புக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 வேகன்சிஸ். இதற்கான மந்த்லி ஸ்டைஃபண்டாக 12,500 ரூபா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிகாம், பிபிஏ, பிபிஎம் படித்தவங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபண்டாக 12,500 ரூபா, 1 இயர் உங்களுக்கான ட்ரைனிங் இருக்கும். மொத்தம் 10 வேகன்சிஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு சதர்ன் ரீஜனில் இருக்கவங்க, அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கேரளா மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மக்கள் தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக 25 வயசு வரையும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 30 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தீங்கன்னா 28 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி நண்பர்களாக இருந்தால் 35 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்தவரை உங்களுக்கு ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷனில் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கை வச்சு தான் இவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 99, 98 எடுக்கணும், அவங்களாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அது வைஸாக டிசெண்டிங் ஆர்டராக வந்து அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணிட்டு வருவாங்க. நீங்கள் வந்து காலேஜில் வந்து சிஜிபிஏ ஆர் கிரேட் சிஸ்டமில் வந்து உங்கள் மார்க் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அதை பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மெயினான பாயிண்ட் நம்ம வந்து சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது BE, BTech, BSc engineering 4 years course வந்து கம்ப்ளீட் பண்ணவங்க இதுக்கு வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ரண்டிஸ்ஷிப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஸோ அதற்கான சர்டிஃபிகேட்டில் எக்ஸலண்ட், வெரி குட் பர்ஃபார்மன்ஸ் வந்து இண்டிகேட் பண்ண சர்டிஃபிகேட்டாக இருந்துச்சுன்னா உங்களை வந்து நாங்கள் வந்து ஷார்ட் டேர்ம் என்கேஜ்மெண்ட்டுக்காக ட்ரைனிங் இன்ஜினியராக வந்து ரெக்குவயர்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் ட்ரைனிங் இன்ஜினியர் ரெக்குவயர்மெண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷனுமே இருக்கும். மொத்தம் 100 மார்க் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே நீங்கள் வந்து பாஸ் பண்ணி கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு 30,000 ரூபா சேலரி, செகண்ட் இயருக்கு வந்து 35,000 ரூபா சேலரி, தேர்ட் இயருக்கு 40,000 ரூபா சேலரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் டென்யூர் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அது தவிர்த்து இம்பார்ட்டன்ஸாக கேண்டிடேட்டுக்கு இம்பார்ட்டண்டான சில பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீம், அதாவது நேட்ஸ், அந்த வெப் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து ஒரு நம்பர் கிரியேட் ஆகும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு மெயினான விஷயமே வந்து நேட்ஸ், அதாவது நேஷ்னல் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீமில் போயிட்டு அந்த வெப் போர்ட்டலில் போயிட்டு உங்களுக்கான டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி அதில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுக்கான யூனிக் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூக்கு வரும்போது உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் 10th mark sheet, 12th mark sheet, உங்களோட consolidated mark sheet, graduation or diploma degree certificate, உங்கள் ஆதார் கார்டு, இதெல்லாம் நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வரும்போது எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான இன்டர்வியூ எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க Bharat Electronics Limited, Nandambakkam, Chennai அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ இசிஇ மற்றும் மெக்கானிக்கல் அண்டு பிகாம் பிபிஏ BBM படித்தவங்களா இருந்தால் 5/2/2026 அன்றைக்கி காலைல 9:30 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் BE or BTech mechanical, BE BTech civil இதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் 6/2/2026 மார்னிங் 9:30க்கு உங்கள் இன்டர்வியூ வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக இசிஇ மற்றும் ட்ரிபிள் இ மற்றும் சிஎஸ்சி படிச்சிருந்தீங்கன்னா 7/2/2026 மார்னிங் 9:30க்கு உங்கள் இன்டர்வியூ வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது உங்கள் கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து உங்கள் டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அப்ரண்டிஸ்ஷிப்புக்கு உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாமினேஷனும் கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ரண்டிஸ்ஷிப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது 4 years course BE BTech BSc engineering வந்து 4 இயர்ஸ் கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இருந்து அப்ரண்டிஸ்ஷிப்பும் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு உங்களை ட்ரைனிங் இன்ஜினியராக வந்து நாங்கள் 3 இயர்ஸ் டென்யூர் பீரியடில் வந்து ரெக்யர்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நான் ஆல்மோஸ்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you so much for your support friends.